ரோகிணி நட்சத்திரம் காரத்துவங்கள் புயி, கேசம், கார், உருளை, வாகனம், வையகம், வண்டி, நாடு, தேசம், சகடு, சக்கரம், தேர், உலகம், நாகம், நாக்கு, கண்கள், கருவிழி பட்டலம், ஈறு, டூத் பிரஷ், பற்பொடி, வட்டம், கிருஷ்ணர், தோரணம், கோகுலம், இடையர், கோவில், நீர், பார்த்தசாரதி, குருவாயூர், குரு, லாரி, உப்பு, பருத்தி, வெண்ணெய், உயி, அரிசி, கண்ணாடி, வாக்கு, கண் கண்ணாடி, சவுண்ட், நிச்சயதார்த்தம், ஐஸ்கிரீம், முகம், தோசை, வெளிச்சம், சாப்பாடு, தட்டம், வாழை இலை, துளசி இலை, மாதுளை, தாய்க்குலம், வளர்ப்பு தாய், ராமச்சந்திரன், சோடா, அன்னப்பறவை, கிரேப் வாட்டர், தென்கிழக்கு, ஜலதரங்கம், திருப்பாற்கடல், மூக்கு கண்ணாடி, கண்ணின் மணி, நீலமேகம், கிருஷ்ணவேணி, சங்கு சக்கரம், ரோஸ்ட், ராணி, பிரம்மா, உருண்டை, பாய், நாவல் பழம், பேட்டரி, டேப் ரெக்கார்டர், மைக், திருவானைக்காவல், திக்குவாய், பூ உலகம், கள்ளுக்கடை, மழை, வெளிநாடு, சிறை, கேட்கா சோதா, விலங்கு, மாமா, மாமன் பகை, புருவம், இருநூறு, மோதிரம், துவாரகை, நவநீதம் வாசல், மூக்குத்தி சிலை, ஔவை, கால்மிதி, பூட்டு, சாவி, டோர் நம்பர், சுண்ணாம்பு மற்றும் சேமியா, பால்கோவா, குஜராத் தாயத்து, கயிறு, அவுல், பாயாசம், கூசேவர், மதுராபுரி, ராதா, ருக்மணி, வாசுதேவன், இரவு, காலம் முதலியன.